வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். லெந்து கால தியானங்களில் இன்று நாம் தியானிக்கும் வேத கதாபாத்திரம் இயேசுவின் முதலாவது சீஷனாகிய அந்திரேயா. இயேசுவை முதலாவது அறிந்தவர், இயேசுவின் முதலாவது சீஷன், பெத்சாயிதா ஊரைச் சேர்ந்தவர், பேதுருவின் சகோதரர், உடன் வேலை செய்தவர், மீன்பிடிக்கும் தொழிலை செய்தவர், இயேசுவின் சீடராகும் முன் யோவான் ஸ்நானகனின் சீஷராக இருந்தவர். யோவான் முதலாம் அதிகாரத்தில் யோவான் ஸ்நானகனுடைய சீஷராக இவர் நமக்கு அறிமுகமாகிறார். இவரின் வாழ்விலிருந்து கிறிஸ்தவ உயரிய பண்புகளை நாம் கற்றுக்கொள்ளலாம். முதலாவது, ஆவிக்குரிய வாழ்வில் அக்கறையுள்ளவராக இருந்த அந்திரேயா. ஏற்கனவே யோவான் ஸ்நானகனுடைய சீஷனாக இருந்தும் இயேசுவிடம் தொடர்ந்து கற்றுக்கொள்ள ஆவலாக இருந்தார். யோவான் முதலாம் அதிகாரத்தில் இயேசுவை பார்த்து யோவான் ஸ்நானகன், இதோ தேவ ஆட்டுக்குட்டி என அழைத்தபோது அந்திரேயாவும் இன்னொரு சீஷனும் இயேசுவுக்கு பின் சென்றார்கள். இயேசு அவர்களிடம் என்ன தேடுகிறீர்கள் என கேட்டபொழுது, ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என பதில் கூறுகிறார்கள். இதற்கு சரியான அர்த்தம், சாலையில் நின்று பேச விரும்பவில்லை, உம்மோடு உட்கார்ந்து நிறைய பேச விரும்புகிறோம். ஆம், இயேசுவோடு உட்கார்ந்து கற்றுக்கொள்ள ஆர்வமாயிருந்தார்கள். ஏற்கனவே திட்டமிடாமல் இருந்தாலும் இயேசுவோடு அன்று தங்கினார்கள். வார்த்தைகளின் மீதுள்ள ஆர்வம் நேரம் செலவழிக்க தயங்காது. இரண்டாவதாக, ஆண்டவரின் இதயத்தை புரிந்து வைத்திருந்தார். தன் சகோதரனிடம் மேசியாவை கண்டோம் என கூறுகிறார். யோவான் 12ஆம் அதிகாரத்தில் சில கிரேக்கர்கள் இயேசுவை காண விரும்புகிறோம் என பிலிப்புவினிடத்தில் கேட்டபொழுது பிலிப்பு அந்திரேயாவிடம் இதை சொல்ல, பிறகு இருவரும் இயேசுவிடம் அறிவிக்கிறார்கள். அந்திரேயா எளிதில் அணுகக்கூடியவராக இருந்தார். ஒருவேளை மற்றவர்கள் இயேசுவின் செய்தி யூதருக்குத்தான் என சொல்லியிருப்பார்கள். ஆனால் அந்திரேயா இயேசு எல்லாருக்குமானவர் என அறிந்திருந்தார். தம்மிடத்தில் வருகிற யாவரையும் இயேசு தள்ளமாட்டார், ஏற்றுக்கொள்வார் என அறிந்திருந்தார். மூன்றாவதாக, ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். மார்க்கு 1ஆம் அதிகாரத்தில் மீன்பிடித்து கொண்டிருந்த போது இயேசுவின் அழைப்பிற்கு கீழ்ப்படிந்தார். ஆவிக்குரிய வாழ்வில் அக்கறையுள்ளவர்கள், இயேசுவை நன்கு அறிந்தவர்கள் கீழ்ப்படிய எப்போதும் ஆயத்தமாக இருப்பார்கள். எல்லாவற்றையும், அதாவது வலைகளையெல்லாம் விட்டுவிட்டு முழுவதுமாக கீழ்ப்படிந்தார்.
நான்காவதாக, அநேகரை ஆண்டவரிடத்தில் கொண்டு வந்தார். பிறரை இயேசுவிடம் அறிமுகப்படுத்துவதுதான் ஒரு சீஷனின், கிறிஸ்தவனின் பிரதான வேலை. யோவான் 1ஆம் அதிகாரத்தில் தன் சொந்த சகோதரன் பேதுருவை இயேசுவிடம் அழைத்து வருகிறார். முதலாவது நம் ஊழியம் வீட்டில் தொடங்க வேண்டும். யோவான் 6ஆம் அதிகாரத்தில் 5 அப்பங்கள் 2 மீன்கள் வைத்திருந்த சிறுவனை அவசரமாய் தேடி கண்டுபிடிக்கிறார், அழைத்து வருகிறார். கடைசியில் கிரேக்கர்களை இயேசுவினிடத்தில் கொண்டு வருகிறார். ஆண்டவரின் முழுமையான சீஷனாக நாம் அந்திரேயாவை பார்க்கிறோம். இவர் இரசியா சிந்தியா என்ற கருங்கடலின் வடபகுதியில் முரட்டாட்டமுள்ள காட்டுமிராண்டிகள் மத்தியில் ஊழியம் செய்தார். கிரீஸ் நாட்டில் பட்ராஸ் என்ற இடத்தில் பெருக்கல் குறி சிலுவையில் அறையப்பட்டார் என சரித்திரம் கூறுகின்றது. அந்திரேயாவின் வாழ்க்கை ஊழியம் நமக்கு ஒரு சவால். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.